பிர அன்பு தம்பி நம்ம உயிரன் நம்முடைய தாய் குடி சென்று சீமான் அவர்கள் மீண்டதொரு நீண்டதொரு மக்களுக்கான தமிழர் உணர்வோடும் கலந்து வாழ வேண்டும் உறவுகள் அனைவரும் அடிப்படை அடிப்படை அமைத்து அரசியல் மாற்றம் கோட்பாட்டை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் தேர்தலை எதிர்கொள்கிறோம் தலைவர் தொண்டர் என்று இல்லாமல் அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் என்ற உறவின் முறையிலே ஒத்துணைந்து தமிழ்தாயின் பிள்ளைகள் தமிழர் நிலத்திலே தமிழ் தேசிய ஒரு வலிமையான அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதற்காக இந்த களத்திலே நிற்க மாற்றம் என்பது வெறும் சொல் அல்ல அது செயல் ஒவ்வொரு இடத்திலும் இருந்து மாற்றத்தை நாம் தொடங்க வேண்டிய அறிவை வளர்க்கும் கல்வி வியாபாரமாக மாற்றி நிறுத்தப்பட்டிருக்கிறது ஒரு விற்பனை பண்டம் போல அறிவு கருவறையாக இருக்க வேண்டிய வகுப்பறை ஒரு வர்த்தக அறையாக மாறி நிற்கிறது அதை மாற்ற வேண்டும் தனியார் முதலாளிகள் தரமான கல்வியை கொடுப்பார்கள் என்ற ஒரு நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர் எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசால் கொடுக்க முடியாததை தனி ஒரு முதலாளி கொடுத்து விடுவார் என்றால் அரசு தன் தோல்வியை ஒத்துக்கொள்கிறதா தோற்று போய்விட்டதா அது அரசின் இயலாமையே காட்டுது பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட பள்ளியில் படித்தவர்கள் தான் இன்று உலகளவில் பெரும்பெறும் சாதனையாளர்களாக விளங்குகிறார்கள் அரசு நடத்துகிற மருத்துவமனையை விட தனியார் நடத்துகிற மருத்துவமனையில் தான் அப்பதோ எம் ஜி ராமச்சந்திரா காவேரி போன்ற தான் தரமான மருத்துவத்தை தரும் என்றால் அரசு தோற்று போனதா என்ற கேள்வி என் அன்பு சொந்தங்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்குள்ளும் கேள வேண்டும் ஒரு தூய தண்ணீரை ஒரு குடிநீரை தன் நாட்டு குடிகளுக்கு வழங்க முடியாத ஒரு அரசால் முடி இந்த தண்ணீர் விற்பனை எப்போது தொடங்கியது அதற்கு முன்பு தண்ணீர் விநியோகத்தை அரசு தானே செய்து கொண்டிருந்தது தனிப்பெரும் முதலாளிக்கு தண்ணி எங்கிருந்து வருகிறது ஏப்ரல் மே மாதங்களில் இந்த மாதங்களில் எங்கிருந்து தண்ணி வருவதற்காக பல கிலோமீட்டர் குடங்களை அடுக்கிக் கொண்டு நம்ம அக்காவும் தங்கையும் அம்மாவும் பெரியம்மாவும் சின்னம்மாவும் காத்துக்கொண்டிருக்கும் போது முதலாளிக்கு மட்டும் எங்கிருந்து தண்ணி வருகிறது எப்போது அழைத்து பேசினாலும் எத்தனை வேணும்னாலும் கொண்டு வந்து அவர்களால் இறக்க முடிகிறது எப்படி எங்கிருந்து வருகிறது அந்த தண்ணீர் எங்கே சுத்திகரிக்கப்படுகிறது அந்த தண்ணீர் குடிக்கிற தரத்தில் இருக்கிறதா இல்லையா இதை யார் முடிவு செய்வது ஒரு முதலாளியால் முடிகிற ஒன்று ஏன் அரசால் முடியவில்லை இந்த கேள்வியை ஒவ்வொரு குடிமதனும் எழுப்பி பார்க்க வேண்டும் அறிவை வளர்க்கும் கல்வியை தனியார் கொடுப்பார் உயிரை காக்கும் மருத்துவத்தை தனியார் தான் சிறப்பாக செய்வார் உயிர் ஆகாரமாக இருக்கிற நீரை தனியார் தான் சிறப்பாக விநியோகிப்பார் மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் தான் செய்வார் சாலை ஓடுதல் பராமரித்தலை தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுத்தால் தான் சிறப்பாக செய்வார் அரசின் வேலை என்ன வெறும் சாராயம் விற்பது தானா வெறும் சாராயம் விற்பது தானா சாராய விற்பனைக்கு கொடுக்குற காசு மார்க்கத்துக்கு கொடுக்குற மரியாதையை அறிவார்ந்த தமிழ்ச்சி மூல மக்கள் உழைத்து உழைத்து விலையுத்து உலகத்திற்கு பசியை போக்குகிற வேளாண் குடி மக்கள் அவர்கள் விளை வைத்த பொருளை சேமித்து வைக்க ஒரு கிடங்கு இருக்கா ஒரு சேமிப்பு கிடங்கு இருக்கா ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் ஒரு சேமிப்பு கிடங்கை கட்ட முடியாதா அவர்கள் விளை வச்சு கொடுக்கிற நெல்லை முறையான கொள்முதல் செய்யப்படுகிறதா அப்படி வாங்கிய நெல் சேமிக்கப்படுகிறதா இல்லை தெருவிலே போட்டு ஒரு கார் பாயன் மேலே போட்டுவிட்டு போய்விடுவார்கள் அது தாய் தாய்ப்போய் பறந்து வருது விடும் மழைப்பொழிவில் மலைப்பொழிவில் நனைந்து அது அப்படியே சாக்கிலே இருந்து முளைத்து வருவதை நீங்கள் மலை தட்டி பார்க்கலாம் அதை பார்க்கிற போது இதயமே வெடித்து நொறுங்க அவ்வளவு பெரிய கொடுமை ஆனால் டாஸ்மார்க் சரக்குகள் குளிரூட்டப்பட்ட அறையில் சிசிடிவி கண்காணிப்பு கருவியை வைத்து காவலர்களின் பாதுகாப்புக்கு போட்டு அந்த சரக்கை பத்திரமாக பாதுகாக்கிறார்கள் எப்படி எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது என்பதை நீங்கள் ஆய்வு தெளிந்து அறிந்து கொள்ள வேண்டும் இதையெல்லாம் மாற்ற வேண்டும் தனியார் முதலாளியில் அரசிடம் தோற்று போக வேண்டும் ஆக சிறந்த கல்வியை எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட அரசு கொடுக்கும் கொடுக்க முடியும் அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உங்கள் பிள்ளைகளின் இந்த மண்ணிலே உருவாக்கி காட்டுவோம் டெல்லியிலே அரவிந்த் கெஜ்ரிவால் வந்த பிறகு கல்விக்கூடங்கள் நட்சத்திர விடுதிகள் போல மாற்றப்பட்டு அரசு பள்ளியிலே பயன்போர்களின் எண்ணிக்கை கூடிவிட்டது பினராயி விழியன் கேரளாவிலே முப்பது விழுக்காட்டு மாணவ மாணவியர்களின் படையெடுப்பு அரசு பள்ளி கல்லூரிகளை நோக்கி திரும்பிவிட்டது அவர்கள் தரம் உயர்த்திவிட்டார்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வருகிற போது அரசு பள்ளிகளின் கல்லூரிகளின் தரத்தை உயர்த்து தனியார் பள்ளிகள் கல்லூரிகள் வெறிச்சோடி கணக்கு வெற்றிடமாகிற அளவிற்கு தரத்தை உயர்த்தி எல்லா பிள்ளைகளையும் எல்லா மாணவர்களின் மாணவிகளையும் அரசு பள்ளியை நோக்கி படையெடுக்க வைக்கும் அது ஒரு மாற்றம் உலகத்தில் எத்தனை செல்வம் இருந்தாலும் ஆக சிறந்த செல்வம் அறிவு செல்வம் தான் அந்த அறிவு செல்வத்தை தேசத்தின் குடிகளுக்கு வழங்க வேண்டியது அரசின் பொறுப்பு கடமை அதை செய்ய தவறுகிறது இந்த அரசு தனியார் முதலாளிகளுக்கு தாரை கொடுத்து விட்டு கையெழுத்து போட்டு கமிஷனை வாங்கி தான் இவர்களை முதலமைச்சர் பிரதமர் என்று சொல்லாமல் நாங்கள் புரோக்கர்ஸ் என்று சொல்வதற்கு காரணம் இதனால் தான் நீங்கள் தம்பி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது ஓமந்தூர் ராமசாமி அவருடைய மருத்துவமனை அரசு மருத்துவமனை அவர் பேரை தாங்கியிருக்கிற அரசு மருத்துவமனையில் மருத்துவத்துக்கு சேர்த்தார்கள் ஒரு வாரத்திற்குள் அவசர அவசரமாக தூக்கி கொண்டு காவேரி மருத்துவமனையில் ஏன் சேர்த்தார்கள் அரசு மருத்துவ அது மருத்துவமனை தானே அமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லை அரசு மருத்துவமனையில் சேர்த்தார்கள் திருவி எதற்கு காவிரியில் சேர்த்தார்கள் அரசு மருத்துவமனையில் இல்லை தரமில்லாத மருத்துவமனை யார் அவர்கள் தான் அவர்கள்தான் அப்போ அரசு தோற்று போய்விட்டது தனியார் முதலாளி தான் மருத்துவத்தை தருவார் காவேரி மருத்துவமனை யார் அதுதான் அவர்கள் தனியார் பள்ளி நடத்துவது யார் ஆட்சியில் இருப்பவர்கள் தான் தனியார் கல்லூரி நடத்துவது யார் ஆட்சியில் இருப்பவர் தான் மருத்துவமனை நடத்துவது யார் ஆட்சியில் இருப்பவர்கள் தான் அரசு தரமான மருத்துவத்தை கொடுத்து விட்டால் தனியார் மருத்துவமனையில் வேலை இருக்கிறது அங்கே வருமானம் போய்விடும் யாருடைய வருமானம் இவர்கள் வருமானம் அப்ப பாதிக்கப்படுவது யார் மக்கள் மக்களின் காசிலே வரிப்பணத்திலே ஆட்சி நடத்தி கொண்டு இவர்கள் கல்வி மருத்துவம் குடிநீரை விற்று கொழுத்து கொழுத்து பணக்காரர்களாக தெரிகிறார்கள் தேர்தல் நேரத்தில் வாக்குக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்து விட்டால் போதும் அந்த வாக்கை வாங்கிவிடலாம் என்கிற எண்ணம் அந்த திணி அந்த நம்பிக்கையில் இவர்கள் தொடர்ந்து மக்களை பற்றி கவலையே விடுவது இந்த தொகுதியில் வென்று போன பாராளுமன்ற உறுப்பினர் எத்தனை முறை இந்த தொகுதிக்கு வந்திருக்கிறார் எத்தனை முறை வந்திருக்கிறார் ஆனால் எந்த பதவியும் இந்த மகனுக்கு நீங்கள் தரவில்லை அமோனியா வாய்வு கசிவா உடனே நான் தான் வந்து நிற்பேன் என்னை கொட்டிவிட்டதா உடனே நானும் தம்பி தந்தையிலும் தான் வந்து நிற்போம் அங்கே தொழிற்சாலை கழிவு கடலிலே கலக்கப்பட்டு விட்டதா உடனே நாங்கள் தான் வந்து நிற்போம் எல்லாவற்றிற்கும் மக்களின் பிரச்சனைக்கு முதலில் நிற்பவன் எவனோ அவனே முதல்வன் அவனே ஆக சிறந்த தலைவனாக இருக்க முடியும் மக்களிடமிருந்து மக்களுக்காக வருகிற மகன் எவனோ அவன் தான் உங்களுக்கானவன் எடுத்து கூட பார்க்காத இப்போது மறுபடியும் அவருக்கு வாக்கு செலுத்தினீர்கள் என்றார் அடுத்த ஐந்து வருடம் வரமாட்டார் அதற்கப்புறம் தேர்தல் வரும்போதுதான் இந்த ஐந்து ஆண்டுகளில் அவர்கள் வாக்கு சேகரிக்கும் போது கவனியுங்கள் இந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த தொகுதி மக்களுக்கு இந்த தொகுதி மக்களுக்கு அவர் செய்து ஒரே ஒரு நன்மையை சொல்லி வாக்கு கேட்டா கேட்பாரா என்று இல்லை இல்லை ஒன்று கூட சொல்ல முடியாது ஐந்து ஆண்டுகளில் இதை இந்த மக்களின் பிரச்சனையை நான் இந்திய நாடாளுமன்றத்தில் பேசினேன் பேசி இதற்கான தீர்வை நான் எட்டினேன் இதற்கான தீர்வை பெற்றுக் கொடுத்தேன் ஒன்றுமே சொல்ல முடியாது அப்படி என்றால் இவர்களுக்கு எதற்கு மறுபடியும் மறுபடியும் நம்ம வாக்கை செலுத்தி ஓட்டை போட்டு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் எதற்காக நாம் அதே துன்பம் அதே வறுமை அதிலே அதிகாரம் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் எல்லா பிரச்சனைக்கும் முதலில் ஓடி வந்து நிற்கிற எங்களை பாருங்கள் ஒரு முறை எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து பாருங்கள் ஒரே ஒரு முறை ஒருமுறை நீங்கள் இயங்குவீர்கள் வருந்து இந்த பிள்ளைகளுக்கு முன்பே நாம் அதிகாரத்தை கொடுத்திருக்கலாம் அவர்களை கொண்டே வெற்றி பெற வைத்திருக்கலாம் நாம் தவறிவிட்டோம் என்கிற வருத்தம் உங்களுக்கு வரும் நாங்கள் தலைவர்கள் தொண்டர்கள் அல்ல உங்கள் பிள்ளைகள் உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள் அழுது அழுது புலத்தி கொண்டிருந்த கூட்டத்திடம் இருந்து கண்ணீரை துடைத்தோம் கதறலை கட்டுப்படுத்தினோம் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா என்று முடிவெடுத்தோம் அதற்காகவே நாங்கள் இந்த களத்திற்கு வந்தோம் என்பட்டவர்களே பேர்தொண்டிக்கை எனது உடன் பிறந்தவர்களே அதற்காகவே வந்தோம் நாங்கள் வந்தது பதவிக்காக அல்ல என் மக்களின் உதவிக்காக நாங்கள் வந்தது பணத்திற்காக அல்ல பெருமை மிக்க நாங்கள் பிறந்த தமிழன் என்கிற தேசிய இனத்திற்காக நாங்கள் வந்தது மக்களை வைத்து அல்ல என் மக்களுக்காக உழைக்க அதனால்தான் இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல இது மாற்று அரசியல் தொடர்ச்சி இது ஆயிரம் ரூபாய் எந்த அப்பங்களுக்கு காசு கொடுத்த எங்க அப்பங்காசி கொடுத்த வேற எங்கே இருந்து வந்தது இந்த ஆயிரம் ரூபாய் எல்லா துறையிலும் வருமானம் பணத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்யணும் தெரியவில்லை பட்ஜெட்டு நீயே கடன் தாரி ஒன்பது லட்சம் கோடி தமிழ்நாடு அரசுக்கு கடன் அப்போ இந்த ஆயிரம் ரூபாய் எப்படி இருந்தது ஆயிரம் ரூபாய் எங்கள் அம்மாவை கொடுக்குற ஆனால் அவன் தலையில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கடன் இருக்கு ஆயிரம் ரூபாய் எங்கள் அம்மாவுக்கு கொடுக்குற ஒவ்வொருத்தருக்கும் அப்போ நீங்க இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு வேலை செய்யணும் மாதம் ஆயிரம் ரூபாய் முப்பது ரூபாய் ஒரு நாளைக்கு முப்பது ரூபா கூட சம்பாதிக்க முடியாத வக்கற்ற நிலையில் என் தாயை வைத்ததில்லை ஒரு காய்கறி வாங்கி இருந்தா கூட ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பாதிச்சிட முடியும் ஆனால் முப்பது ரூபாய் உங்க கொடுக்குறாங்க அந்த வச்சு அதை வச்சு நீங்க வசதியாக வாழுங்க ஐயா ஸ்டாலின் கேட்கற ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுல ஏதாவது சேமித்து மிச்சம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை ஆயிரம் ரூபாயில என்ன சேமிப்போம் ஏன்னா அவங்க கஷ்டத்தில் இருக்காங்க லட்ச லட்சமா கோடி ஏறும் பல பல கோழிகளை கொள்ளையடிச்சு வறுமையில் இருக்கிறார்கள் அதனால் ஆயிரம் ரூபாயில் செமித்தீர்களா என்று கேட்கிறார் இந்த நூறு நாள் வேலை திட்டம் வந்தது கிராம பஞ்சாயத்து நூறு நாள் வேலை திட்டம் அப்ப நான் வேலூர் சிறையில் இருந்தேன் அப்ப இந்த ஒரு தொலைக்காட்சியை பார்க்கல அந்த தொலைக்காட்சியில் பொதிகை மட்டும் ஒரு மணி நேரம் அதிலே வட இந்திய குடும்பம் ஒன்று சப்பாத்தி சுருவா ஒரு அம்மா ஒருத்தர் அப்படியே தலப்பாக வேண்டிகிட்டு அந்த குர்க்கா குடிச்சிக்கிட்டு இருப்பாரு அஞ்சாறு குழந்தை அப்படியே விளையாடிட்டு இருக்கோம் அப்போ ஒரு விளம்பரம் வரும் கிராம பஞ்சாயத்து திட்டத்தில் சேருங்கள் நூறு ரூபாய் சம்பாரியுங்கள் அதை வைத்து அருகில் இருக்கிற வண்டியிலே சேமித்து பெரிய பணக்காரனாக இருங்கள் இது நூறு ரூபாயை சேமித்து நாங்கள் லட்ச லட்சமாக கொள்ளையடித்து ஏழை ஆகிவிடுகிறோம் நீங்கள் நூறு ரூபாயை சேமித்து பணக்காரம் ஆகிவிடுங்கள் அந்த கதை தான் ஆயிரம் ரூபாயில சேமிச்சு என்ன அங்கே ஒரு அருமை பெரியவர் நிறைய துறைமுருகன் மகன் எந்த பெண்ணை பார்த்தாலும் லிப் போட்டு பவுடர் அப்படியே பல பல வென்றிருக்கிறார்கள் காரணம் நாங்கள் கொடுத்த ஆயுர்வாதம் மானம் கட்டு வாங்கிட்டு ஓட்ட போட்டு நம்மளோ ஒரு மானத்தையும் வீரத்தையும் அறத்தையும் உயிரென்று கொண்டு வாழ்ந்த ஒரு இனம் ஒரு மானங்கட்ட இனமாக நம்மளை மாற்றியவர்கள் இவர்கள் தான் இவர்கள்தான் இதை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம் ஆயிரம் ஐநூறுக்கு கையேந்துகிற ஏழ்மை வறுமையில் இல்லாத என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று துணிக்கிறோம் நீங்கள் உங்கள் ஆள் மனதை தொட்டு சொல்லுங்கள் இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் இந்த தமிழ்நாட்டுக்கு எதற்கு என்று சொல்லுங்கள் ஒரே ஒரு காரணம் சொல்ல சொல்லுங்க ஒரு காரணம் நாங்கள் இதற்காக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும் என்று சொல்லுங்க இருபத்தி இரண்டு மாநிலங்களை ஆண்டார்கள் இந்திய துணைக்கண்டத்தை கண்டத்தை பத்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா ஆண்டது இந்த நாடு மக்களும் பட்ட பாடு உங்களுக்கு தெரியாதா தெரியாதா மணிப்பூரில் நடந்த கணவரம் ஏன் எதற்கு என்று இவர்களால் சொல்ல முடியுமா பணம் செல்லாது என்று அறிவித்தார்கள் ஒரே இரவில் அதில் இந்த நாட்டு மக்கள் பட்ட துன்ப துயரத்திற்கு வருத்தம் தெரிவித்தது உண்டா ஊழல் ஒளியும் லஞ்சம் ஒழியும் என்றார்கள் ஊழல் லஞ்சம் ஒழியும் என்றால் இதற்கு எல்லா வீட்டிலும் இன்கம் டாக்ஸ் ரைடு ஈடி ரைடு அமலாக்கத்துறை ரைடு அப்ப ஒழியல ஒழியல ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன் என்று தேர்தல் பத்திரத்தின் மூலம் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே படம் வசூலிச்சிருக்கிறீர்களே இதுதான் நீங்கள் ஊழல் ஒழிப்பதா எண்ணற்ற கேள்விகள் நாம் ஒவ்வொருவரும் எழுப்பி பார்க்க வேண்டிய நேரம் இது எதற்கு காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு தமிழனுக்கு எதுக்கு காங்கிரஸ் எதுக்கு பாரதிய ஜனதா எதற்காக உன்னுடைய மொழி அழிந்து வருவானா உன்னுடைய உரிமை பரிவோடு கச்சத்தீவு மீட்டு கொடுத்தார்களா இப்போது நாங்கள் கச்சத்தீவு பற்றி அப்படின்னு தேர்தல் மட்டும் நம்ம அவர்களுக்கு பாசம் அன்பு அதிகமாக வரும் காவிரி நதிநீர் உரிமையிலே இந்த காங்கிரஸ் இந்த பாரதிய ஜனதா இந்த கட்சிகளுடைய நிலைப்பாடு என்ன காங்கிரஸ் ஒரு சொத்து தண்ணி தர முடியாத தமிழர்களுக்கு என்று சொல்லுது அதிலே பாரதிய ஜனதாவின் நிலைப்பாடு இப்படி சொல்லுதே திமுக நீ என்ன பதில் சொல்ல தண்ணி தர முடியாது என்பவனை கூட்டணி வைத்து கொண்டு ஓட்டு கட்டு வருகிறியே நீ என்ன பதில் சொல்லுகிறாய் என்று கேட்க வேண்டுமா வேண்டாம் காங்கிரஸ் எதற்கு தமிழ்ச்சவாய்க்கு தண்ணி தராத கூட்டத்திற்கு மாண தமிழ் மக்களின் ஓட்டத்திற்கு எதற்கு அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என் அன்பு தமிழங்குகள் ஆழ்ந்து யோஜித்து தெளிந்து இந்த தேர்தலை அணுகுங்கள் உங்களின் மதிப்புமிக்க வாக்கை மைக்கு சின்னத்திலே தந்து இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற நன்கு தங்கைய மருத்துவர் அமுதினி அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் உங்களின் உரிமைக்காக இந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனைகளை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் ஓங்கி ஒழிப்பார் இந்த மைக்கு சின்னத்தின் மூலமாக என்ற உறுதியை தருகிறேன் புரட்சி எப்போதும் வெல்லும் எங்களின் வெற்றியதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாகவும் இலக்கை ஒன்றாகவும் நாம் தமிழர்